அவனை பாடுறான். பனை மரத்துக்குள்ள இந்த கூழ் குடிக்கிற மாதிரி இருக்காண்டாக்கா, பனை மரத்துக்குள்ள இந்த கல் அடிக்கிற மாதிரி இருக்கான் பேர். கவுட்டை விரிச்சு பிடிச்சி வெளில எடுத்து. ராஜா நல்லா இருக்கீங்களா? எங்கடா ஒன்று பனோட குடிப்பான் ஒத்த காலன்ற ஒன்று வரையில.
Nice.
பனை மரத்துக்குள்ள இந்த கல் குடிக்கணும் தப்பா நினைக்காங்க. என்ன குடிக்கணும்டா?
கூழ்
கூழ்.
பொடியல் கூழ் மற்ற கூழ் என்ன
ஆ ஆ அதுவும் பேனா ஓலை.
என்ன புலான்னு சொல்லுவீங்க.
ஆ புலா.
நல்லா இருக்கு. என்ன இந்த நம்பர்
ஆ
இந்த பிளேஸுகள் ஒன்று நீங்கள் சொல்லல, அதை பற்றி கதைக்கிற நீங்கள்
கதா
ஆ அவ்வளோ டேஸ்ட்டாக கிடக்குது பாரு.
குடிச்சு கொண்டு போவீங்க. வந்ததுக்கு
இங்கே எனக்கு நண்டு வேற இல்லை, நண்டுன்றேன் இறால் வேற இல்லை, இறால் உண்டு தரடி எனக்கு.
தாளெல்லாம் செத்துக்கிட்ட கிடக்கு.
நான் வீட்டு வழக்கே கேட்டேன், சாப்பிட தான் கேட்டேன் நாய்.
ஒரு மந்தாபா
நான் தாள் இருந்தா தர, நீ எனக்கு நண்டு இருந்தா தெரியும்.
இந்த நண்டு தர.
நீந்தி திரியுதுடா.
ஆ
இந்தா டியூட்டி பர்
ம் இது எங்கே இருக்குண்டா? எங்கே இருக்குடா?
சேந்தாங்குளம்
சேந்தாங்குளத்தில் இருக்குது. ஞாயிற்றுக்கிழமை மட்டும் தான் இந்த கூழ் ஊற்றுப்படும். என்ன சேந்தாங்குளத்தில் நீங்கள் வந்து கேட்டீங்களா, அந்த ஐயா ஒரு வயது ஐயா கூழ் ஊற்றுடம்டா இடம் காட்டுவாங்க.
வந்து கேட்டாலும் சொல்லுவாங்க.
சும்மா வெடியாக தான் கிடக்குது. அறு சுவையும் இப்போ நாக்கில் சும்மா நடனமாடுது.
உங்க காணும் உண்டு.
அல்ல நல்ல உடப்பாக தான் கிடக்க. தமிழாக்கள் நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை வீட்டை இருந்து வீடியோ பார்த்து சிரிச்சோன்னு இருப்பீங்க. என்ன நாங்கள் இங்கே பாருங்க, வாழ்க்கையை மாற்றுறதுக்கு கூழ் குடிச்சோன்னு இருக்கிறோம்.
ஆனால் நாங்கள் எங்களோட வாழ்க்கையை மாற்றுறதுக்கு
அப்போ இன்னைக்கு யார் காசு கொடுக்கூடாது?
இன்றைக்கு யூடியூப் 2K subscribe அடித்ததுக்கான ஒரு எங்களுக்கு ஒரு ட்ரீட்.
முதல் முதல் முருகா 1000 சப்ஸ்கிரைபர் அடித்ததுக்கு.
அந்த கால் இருக்கா இதுக்கு வைங்க. அந்த கால் இல்லை, நண்டு கால்.
அப்போ நண்டு காலை விளக்கமாக சொல்லுவோம். அப்போ காலை வேணா நாங்கள் காலத்துக்கு வைப்போம்.
கேமரா ஆன் பண்ண மட்டுமே எனக்கு வைக்கல, ஆன் பண்ண அப்புறம் வைக்கிறான்.
இதை நான் போய் கூழ் வாங்க போகிறேனே. கூழ் வாங்க போறியே?
இப்போ வாங்க தமிழும் பாருங்க.
ஆ
இன்றைக்கி இப்போ என்ன நடக்குது? எல்லாம் கூழ் குடிக்கிறோம்.
ம், என்ன நடக்குது?
என்ன நடக்குது இப்போ விளங்க தெரியாது. ஆய கலைகள் 64னையும் மேய
64 நேயம்
இல்லடா எவ்வளோ வந்துட்டுடா. நாங்கள் சரஸ்வதி பூஜைகளையும் கூழ் குடிப்போம். அதுவும் நீந்துறது மட்டும்தான். மீன், இறால், நண்டு. அரைவாசி பேர் புரட்டாசி மாதம் மட்டும் மற்ற பக்கம் எட்டி பார்க்க மாட்டாங்க. ஆனால் நாங்கள் அப்படி இல்லை.
இயற்கையோட உண்டாக
கூழோட ப்ரைஸ்ன்னு சொல்லு.
உருண்டை ப்ரைஸ் வந்து முதல் 250 ரூபா இருந்தது, இப்போ வந்து கொஞ்சம் உயர்த்தப்பட்டுள்ளது.
இப்போ 300 ரூபாக உயர்த்தப்பட்டுள்ளது.
அது மாதிரி என்னென்ன
ஆனால் பரவாயில்ல, பொத்தான்
அனுரா டார்ச்சி மிக ஒத்து தான். அது வந்து முதல்ல வந்து இவர் வந்து பிளாஸ்டிக் கப்பில் குடிச்சார் இவன். நாங்கள் இல்லை, எங்களுக்கு பேனோவில் தான் வேணுமென்ட்டு அடம் பிடிச்சி அது உடனே செய்விச்சு பேனை இதில் வெட்டி உடனே செய்விச்சு நாங்கள்.
ஓ உடனே பனையில் ஏற்றி எப்படி
அப்படிலாம் யோசிக்காங்க. அது தம்பி கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க வேறு என்னன்னு சொல்லியிருந்தாங்க. நாங்கள் சும்மா வீடியோக்காண்டி சொல்லாச்சு உடனேப்பா.
வெங்காயம்
ஆள் மசில வந்து சேர்ந்து வா அடே போ
ஆமுண்ட ஷூ ரொனால்டோ எப்படி கட்சி பிடிச்சது பாத்தியா?
குடிக்க எடுப்பு. ரொனால்டோ கட்சி பிடிக்கிறாரோ?
கண்டுபிடிக்கிறாங்க.
சரிடா, இதெல்லாம் மாறிட. அரே எங்கட
இந்த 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 ஆசியா கப் ஃபைனல் தானே, அதான் உங்களுக்கு அந்த நிலைமை அந்த இதுகள் வந்துட்டு போல.
எங்கண்ட
ரொனால்டோ மெஸ்ஸி எல்லாம் வந்து ஒரு
இல்லடா,
ஒருவேளை ஆசியா கப்பில் வந்து விளையாடுறாங்களோ இருக்கியா?
ஜோன்சினா விஜய் அஜித்
அது அந்த அதை சொல்றதுக்கு மாறி போய் சொல்லிட்டேன். இப்போ கட்சி பிடிக்குது. ம் ம்
டேய் உண்மையா வாங்க போறீங்க? வா போவோம் வா
திரும்ப நானும்
திரும்ப வந்து வாங்கி குடிப்பியோ இல்லையோ?
வா கூடுடி வா. இந்த டே இந்த டேஸ்ட் கூட வாடா.
அதான் உனக்கு உழைப்பு நல்லா இருக்கும்.
இந்த இந்த டே இந்த டே எங்கே?
அப்படி இடத்தையும் காட்டுவோம் வாங்க. அப்படி வயலில் விடுங்க. 0.6க்கு விடுங்க. என்ன பாட்டி? இதான் இடம். மெயின் ரோட்லேருந்து ஒரு 200 மீட்டர் என்ன அப்படியே நீங்கள் சேர்ந்தாங்களத்துக்கு வந்து கேட்டிங்கனாலே காட்டுவாங்க உங்களுக்கு கூழ் குடிக்கிற இடம் உண்டு.
ம்
அது நான் இல்லை என்னென்ன டைமில் பாட்டி திறந்துருக்குது?
ஞாயிறு மட்டும்தானே 10:30க்கு ஸ்டார்ட் பண்ணுற போல.
10:30க்கு ஸ்டார்ட் பண்ணி 1:30 மணி என்ன 1:30.
கூழ் வந்தோண்டே இருக்கும், கஸ்டமரும் வந்தோண்டே இருப்பான் எங்கே எங்கேயோ இருந்துல.
நாங்கள் வேறு ஒரு வெஹிக்கிள்ஸ் இருந்துச்சு, 2 கார் இருந்துச்சு, இப்போ ஒழிக்கிட்டாங்க.
ம் ஏய் கயசு எல்லாம் வருவாங்கல்ல, வெளிநாட்டுக்கார கூடுதலாக வருவாங்க அந்த
ம் இதான் இங்கே இது என்ன இது என்ன என்ன என்னடா சொல்கிறது? பிலாவா?
புலா புலா.
புலா. அதை செய்கிறதுக்கான ஓலை இதுக்கு இங்கேயும் காய விட்டு கழுவி செய்வோம். கூழ் போகுது பாருங்க, கூழ் வருது. ஐயா திரும்ப திரும்ப வாசலில் பைக் விட்றாங்களே என்ன? திரும்ப திரும்ப வாசலில் பைக்கை விட்றாங்களே என்ன?
ஓ
யூடியூப்காரர்.
யூடியூப் யூடியூப்
யூடியூப் தான்
எது
பின்னால் வருது.
யூடியூப் சேனலோ இல்லை நீங்கள் சும்மா
யூடியூப் தான்.
யூடியூப் channel.
இல்லை
இந்த முறை இறால் வராட்டி
இந்த முறை
அப்போயும் பேர் இல்லை, நான் வண்டியில் நடக்கணும். உனக்கெல்லாம் உனக்கெல்லாம் மாறி மாறி இறால் வந்து கொண்டு
வருதோ?
அதான் அதான்
இதுக்கு என்னடா பதில் இல்லை
பதில் இல்லையா?
இல்லை.
ரைட்.
அதான் என்ன, அதுவும் சரிதான்.
அது சரி.
என்ன போய் வாங்கு,
நான் கனகா குடிக்க மாட்டேன்.
அது ஒரு பிரச்சனையும் இல்லை, போய் வாங்கடா.
கனகா குடிக்க மாட்டேன். நீ போட்டு குடிக்க
போடணும், நான் சோறே போடுறேன் நான்.
அது கூடாது. தெய்வம் தந்த
டேய் டேய், நான் நண்டு வந்ததா இருந்தேன், நண்டு பிடிக்காது.
நான் வந்து ஏன் இறாலத்தாவ இப்போ போனவனா கூப்பிடுவான் பேர் நீ.
முருக்கங்காய் நண்டெல்லாம் மடிவா சாப்பிடணும். அப்பதான்.
ஆ அப்போதான்
யூடியூப் வீடியோ செய்யலாம்.
அப்படி இல்லை, அப்பன் ஓமங்கள் சுரந்து
அப்போதான் ஒம்மோனோடு சுரந்து தாடி மீசைகள் வளர்ந்து வளர்ந்தவர் சொல்றாரு கேளுங்க.
நிறைய கணக்கு ஓமம் சுரக்கு மீன் நீட்டாக வளர்ந்துருக்கு.
ம் யாருக்கு? ஓ உனக்கு
கொஞ்சம் குழம்பும்
டேய் குழம்பு விடட்டுமா மேடம் ஒன்
கூழ் இதெல்லாம் போடக்கூடாது. சரியோ?
அதான் ரைட்.
சரி, காணும் காணும்.
சரி என்டைக்கு குழம்பு அவனுக்கான கூட கிடக்குதா பாருங்க, இடத்த பாருங்க ஐயா எப்படி கிடக்குது. அடே கோவிலுக்கு பக்கத்துல என்ன இது?
எங்க தான் ஆ என்னண்டு?
கனமரக்கா
இந்த கோவில இந்த கல்லு குடிக்கிறது அது பக்கத்துல அங்கே தானே
அது அங்கால
கீழே.
கீரிமலை தானே, அங்கேயும் இருக்க போய் ட்ரை பண்ணி பார்க்கணும்.
கொஞ்சம் மாதிரி
கனமரக்காடே பறவைகள் கூடே மறுமுறை மறுமுறை பார்ப்போமா.
என்ன என்ன நாடு வந்து நவீனத்தை நோக்கி நகர்ந்தாலும் நாங்கள் பழமையை தான் விரும்புவோம்.
அது பழமையாக தான் விரும்புவோம். அது சரி. இங்கே பாருங்க எத்தனை நடக்குது. அது இல்லாமல் ஒரு பழைய டேஸ்டப்பா
கனமரத்துக்கு கீழே இருந்து
பழமை. இந்த பனைமரம் எவ்வளோ அதுக்கு உதவ சொல்லுது பார்ப்போம்.
அதான்
ஆ நொங்க குடிக்கிறோம், அதே பழத்தா பனங்க பணியாரம் செஞ்சு சாப்பிட்றோம். ஓலை விழுந்தா காவோலியாக போட்டு எரிக்கிறோம்.
கல் அடிக்கிறீனம் கல் அடிக்கிறீனம் எங்கடா அவன்?
ஆ கல் அடிக்கணும், உனக்கு காணல. ஆ கல் அடிக்கணும். அது மட்டும் இல்லை, வேந்து இந்த மரத்தில் அந்த இதுகள் வீடு வேலி வேலி வரைஞ்சி கட்டுறது தெரியுமே, வேலி வேலி வரிகிறது.
அப்பா ஓ தெரியும் தெரியும்.
மற்றது நிறைய இருக்குடா. என்ன அந்த பனம் பூவில் மாலை செஞ்சு போடுற ஆக்கள். இப்போ அது 100 வருஷத்துக்கிட்ட வேற குடில் மேய்கிறது.
குடில் மேய்கிறாக்கள்.
நிறைய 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 விஷயத்துக்கு இந்த பனைமரம் யூஸ் ஆகுது. அதானே யாழ்ப்பாணத்தின் அடையாளம். என்ன
அது அவர்தான் மாத்திடலாம்.
மாற்ற இல்லாது பனைமரக்காடு
பறவைகள் கூடே மறுமுறை மறுமுறை
இதுல படிச்சு கிடிச்சு விட்டா அப்புறம்
இறுக்கி பாடுறா சிங்கம், நீ நக்கும் பொழுது இறுக்கி பாடு.
பார்ப்போமா.
இறுக்கி பாடி இனவாத பிரச்சனை இந்த கொளுத்தி விட்டு ஏன்ட வாழ வேண்டிய பொடியன், அது மித்தாலி போக வேண்டிய பொடியன்.
அதான் இதெல்லாம்
அவன் ஓயல் படிக்க வைக்கிறேன் இப்படி சொல்லி சொல்லி
அதான் ஓயல் படிக்க இத்தாலி போறேன் இத்தாலி போறேன்னு சொல்லி.
எந்த மனசை புண்படுத்துறீங்கள் நீங்கள்.
எப்படியே பள்ளிக்கூடத்தால நிப்பாட்டி விட்டாங்க வெளிநாடு போறேன் போறோம்.
சாதம் காணுமா கோல் வீட்டு வாங்க புரிய அடிச்சே கோல் போக வேண்டாம், போய்
நாங்கள் யாழ்ப்பாணத்துல இருப்போம்.
ஐயோ இல்லை சுட்டு போடுறா.
ஷாப்பிங்கே வாங்கிட்டு வா.
6:30 மணி வாயில விட சுட்டு போடுறா.
இதான் என்னமே அந்த கூலாக குடிச்சா நிறைய குடிக்கலாம்.
போடுறா கண் கலங்கிட்டுறா. கடுவுல பிடிச்சி வேகில விட சுட்டு போடுதுப்பா. நான் அவ்வளோ டேஸ்ட் தான்.
வீட்டு அம்மா காய்ச்சுற மாதிரி இருக்கும்.
வீட்டில் காய்ச்சினா குடிக்கிறேன் நீ என்ன?
குடிப்போம், கனகா குடிக்க மாட்டேன், கொஞ்சம் குடிப்போம்.
நம்ம வீட்டில் காய்ச்சினா குடிக்கிறேன் உண்மையா. ஃபர்ஸ்ட் டைம் ஏன் குடிச்சான்? முதல்ல குடிச்சா ஞாபகம் இருக்கு. வீடியோ எடுக்கிறேன் சேனலுக்கு வீடியோ செய்யணும் வந்து குடிச்சு
மீனக்கட்டு கதை கதை என்று கதைச்சு நீங்கள் அந்த வீடியோ டீல் பண்ணி விட்டீங்க.
ஐயா அது டெலிட் ஆகிட்டு.
டீட் ஆயிட்டு டீட் பண்ணி போட்டு
அது வீடியோ அப்படியே சொல்லணும்பா. எனக்கு ஆள் வேற இல்லடா அண்டைக்கு இந்த முறையும்.
எனக்கு இன்னும் வர வரையில மன்னிக்கவும்.
யார் போடைகளை பார்த்தாலும் அவன் வந்து விழுந்ததா?
இந்த ரெண்டே காய்ச்சிக்கு ரால் போய் இல்லை போகிறோம்.
இவனுக்கு வருதுடா, எனக்கு வருது இல்லடா.
போய் சாப்பிடுவோம்.
நீங்க போன கால் இருக்கும் வாங்கி பிடிச்சிட்டேன்.
சில இறால் பறந்து கடலுக்க ஓடுதோ.
அப்பேட்ட ஹெல்மெட் இல்லை இல்லை
நான் ஹெல்மெட்ல கால் வைக்கவே இல்லையே.
வச்சு உருட்டி நீ இப்போ
அப்ப என்ன வச்சுக்கோ,
மேலாம் கிடந்தது. அவனை போனது சார்ஜ் போட அடிச்சு பிடிச்சி விட்டாள்.
அவன் என்ன சூம் பண்றான்டா.
குடிக்கிற வடிவு ஜீவானா குடிக்கிறதானா வடிவுடா. சத்தம் போட்டு குடிச்சானா இப்போ ஃபீல் ஆகும்.
அது பழகிட்டடா. எனக்கும் அந்த சத்தம் போட்டு குளிச்சு குடிச்சே பழகிட்டு.
அப்புறம் அந்த குடிக்கிறன்ற ஒரு ஃபீல் ஆகும்.
எல்லா இடத்துலையும் சத்தம் போட எங்க போறது?
அது அது வேற பிரச்சனை ஆகி விட்டுரும்.
அதான்
அட இது என்ன எப்படி அந்த காணி வீடியோ என்ன அந்த 3 கோடி என்ன விலை கொஞ்சம் குறைஞ்சிட்டு நினைச்சேன். கொஞ்சம் குறைஞ்சிட்டா கொண்டு வீடியோ 3 கோடி 60 லட்சம்
எப்படி இருக்கா?
சிம்பிளா சொன்னான்டா 3 கோடி 60 லட்சம்.
ஓமடா.
அவனுக்கு சின்ன காசு தானடா.
அல்ல அல்ல என்ன அதுல தனு கமெண்ட் பண்ணி வச்சுக்கேன் பார்த்து நீங்க.
அதான்டா அவன் போடைக்கு அந்த இதுலயே தமிழனே போட்டான் வெளிநாட்டவருக்கான
தமிழ்ல வாய்ச்சனியோ, தமிழ்ல வாய்ச்சனியோ.
நீங்களையும் பார்த்துங்க உங்களோட விட
ஆ அப்போ நீயும் இப்போ உண்மையில விலை மெலிஞ்ச விலைன்னா வீடியோ பார்த்துக்கிறப்ப
அடுத்த வருஷம் என்ன
விலை
விலை குறைவு நான் காணி.
இல்ல நீ விலை குறைவன்னு சொல்லத்தான் நான் விலை குறைவான் போய் பார்த்தா 3 கோடி.
அப்படித்தானே நினைச்சான் நான். 3 கோடி என்று சொல்லும் போதே உன் வாயல் சும்மா சேப்போட எல்லாம் போல.
அப்படி சொல்லிக்கிறீங்க 3 கோடி நீங்க அவன் 3 கோடி அது
அப்படி இல்லை
அதை நீ பார்த்த.
3 கோடி.
முண்டு ஓடி நான் வாங்க வாடா போகிறான் சும்மா.
நீ பார்த்த இட்டு போற நாள் வாழைத்தார், அதுக்கு வாழைத்தார் கிடக்கு இல்லையா?
ம்
போன நாள் வாழைத்தாருக்கு ஒரு கோடி.
3 கோடி அது மொத்தம் 60 லட்சம்.
போய் இதையும் காட்டுங்க. கோவி காட்டு காட்டு.
என் ரொனால்டோ கட்சி பிடிப்பார், அந்த ரொனால்டோ தான்.
இத்துடன் நாங்கள் இந்த வீடியோவை நிறைவு
அது
செய்கின்றோம்.
நிறைய தமிழ் பிரச்சனை என்ன பிள்ளைக்கு
கொரியிலேருந்து வந்து நாங்கள் கோபிநாத் கேமராமேன் இப்படிலாம் செய்யக்கூடாது தெரியும்.
உனக்கு அப்படியே பக்காவாக பொருத்தம் அடிக்கிறா.
என்னண்டு
பனமரத்தில் இருந்து கல்லூரிக்கிறது.
பனைமரத்துக்கு கீழே இந்த பால் குடிக்கலாம், கல் குடிக்கலாம் சொல்லுவாங்க.
இப்போ நீ ஆட்டை விட்டு பால் கொடுத்த நீ
ஏன் சொல்லி அப்படி சொல்றான்? ஏன்னா பாலும் கல்லும் வெள்ளை கலர் இல்லை. நீ அதுக்கென்று டீ குடிச்சிருந்தா
நீ வா, நீ வா, இங்க வா, உள்ளுக்கு வா, வீடியோக்குள்ள வா. தமிழ் படிச்சேன்னு காட்டுறேன்.
இன்னும் கொப்பர் பெத்தனே நேரத்துக்கு கடைசியோட ஓட்டம் போயிருக்கலாம்டா. ஏர்போர்ட் ஓட்டம் போயிருக்கலாம்டா.
இல்ல அவன் அங்கால என்ன சொல்லுவான் விளங்கினது. அதான் நான் கூப்பிட்டேன். நீங்க பெருமைகளை சொன்னான்டா.
முடிப்போமோ?
ம்
குடிப்போம். ஆனால் குடிச்சிட்டோம். இனி குடிச்சா
எனக்கு குடிச்சிட்டோம்,
குடி குடி அண்டு குடிச்சிட்டேன்.
விளைவுகள் கூட எதிர்பார்க்க வேண்டி வரும்.
அதுவும் பிரச்சனை தான். இதே மாதிரி இந்த ஒவ்வொரு ஞாயிறும் நீங்கள் இப்படி இந்த கூழ் குடிக்கிற ஆட்கள்ண்டா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தெரியும் எங்களை மாதிரி எத்தனை பேர் இந்த இப்படி கூழ் பைத்தியங்கள் இருக்குங்கிறது தெரியும். அதே மாதிரி இப்போ உங்களுக்கு இந்த வீடியோ பார்த்து
நீங்கள் குடிக்காட்டி ரொம்ப மிஸ் பண்ணுவீங்க.
குடிக்காட்டி நல்ல கூழ் யாழ்ப்பாணத்துக்கு வந்தீங்கன்னா எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள்.
நல்ல கூழ்.
நாங்கள் உங்களுக்கு வந்து இந்த இடத்த நாங்கள் கொண்டு வந்து காட்டி விட்றோம். அதே மாதிரி இது வந்து யாழ்ப்பாணத்தில் இருக்குது. யாழ்ப்பாணம் கீரிமலை கோயிலுக்கு பக்கத்தில் இருக்கு. என்ன சேந்தாங்குளம்?
சரி சரி, நாங்கள் நட்பு மண்ணு பக்கத்தில்
சொல்லி சேந்தாங்குளம். குறிப்பாக சொன்னால் நட்புமன் நட்புமன் கேட்டிங்கனாலே சொல்லுவாங்க.
அட்மனாடியில் வந்து கேட்டீங்கன்றா சொல்லுவாங்க.
அதே மாதிரி உங்கள் ஊரில் என்னென்ன ஃபேமஸ்ன்னு சொன்னீங்கன்னா நாங்கள் எங்களால் முடிஞ்ச அங்கே வந்து நாங்கள் அதை நாங்கள் சாப்பிட்டு அந்த உங்கள் ஊரில் என்னென்ன ஸ்பெஷலோ அதை நாங்கள் ட்ரை பண்ணி பார்ப்போம்.
அங்கேயும் வந்து அதையும் ஒரு
என்ன ஸ்பெஷலாக இருக்குதுன்னு ட்ரை பண்ணி பார்த்து நாங்களும் ஒரு வீடியோ அப்லோட் பண்ணுவோம். சரி, இதுக்கு மேலே கதைக்கம் இல்லாமல் இருக்குது. ரெண்டு ஹோல் அதான் யாழ்ப்பாணத்தில் என்ன ஸ்பெஷலோ அதை நாங்கள் அடிக்கடி அப்லோட் பண்ணி கொண்டு இருப்போம்.
யாழ்ப்பாணத்தில் என்ன ஸ்பெஷலாக நாங்கள் முக்கியப்படுத்தி பார்த்தோம்.
என்ன
ஓகே.
முடிப்போம்.
கையில் ஊற்றுன்ற விடுறதுக்கு மனசு இல்லை, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குப்பா. அப்போ இந்த வீடியோ முடிக்கிறோம். இதுக்கு மேலே கதைக்க இல்லாது. 2 4 3 சீக்கிரம் நீ 2 நானும் 2 இவன் 4.
நான் மூண்டடா.
3 3
2 2 4 4 3 7.
7. நாங்கள் உங்களை சந்திக்கிறோம். நாங்கள் உங்கள் நம்ம கதை டீம்.
அது வரைக்கும்
நம்ம கதை பிறந்தானு முடிஞ்சு இப்போ நம்ம டீம் ஆகிடுது. ஓகே பாய். காடி முடிஞ்சிடும் மச்சான். பாய்.
பாய்.